சிங்கள காவலர்களால் அடித்து துன்புறுத்தி சிறைபிடிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு மீனவர்களையும் மூன்று படகுகளையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டி நடைபெறுகின்ற இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். அந்த மீனவர் சங்கங்கள் எல்லாம் எந்த விதமான குரலும் கொடுக்காத நிலையில் கடந்த காலத்தை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மீனவர்கள் பிடிபட்ட ஒரு போராட்டத்தை ஒரு பேரளவிலாவது ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பார்கள். திமுக அரசாங்கமே முன்னெடுக்கும். திமுக என்ன செய்யும் சொன்னா, திமுக அந்த சங்கமே திமுக சங்கம் தான். மீனவர் சங்கங்கள் எல்லாமே திமுகவினுடைய அனுதாபிகளாக தான் இருப்பாங்க. அவங்க தான் சங்கம் நடத்துறாங்க. அவங்க ஒரு பேரளவில் ஒரு போராட்டத்தை நடத்துவாங்க. சும்மா வந்து உட்காருவாங்க, எந்திரிப்பாங்க, போயிடுவாங்க. ரெண்டு நாள் வந்து போராட்டம் நடத்தணும்னு சொல்லுவாங்க, போயிடுவாங்க. ஆனா இந்த முறை இந்த இருபத்தி ரெண்டு மீனவர்கள் பிடிபட்டதற்கு அந்த பெயரளவிற்கு கூட ஒரு போராட்டத்தை முன்னெடுக்காத ஒரு சூழலிலே இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று தம்பி நாராயணன் சொல்கின்ற பொழுது உடனடியாக நான் ஒரு சாதாரண ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுப்போம் என்று சொல்கின்ற பொழுது, இல்லை சகோதரி காளியம்மா அவர்கள் வந்து இந்த கண்டன உரையை ஆற்ற வேண்டும் என்று தங்கச்சி மடத்தில் இருக்கக்கூடிய தோழர்கள் எல்லாம் விரும்பினார்கள். அந்த அடிப்படையில தான் இந்த கூட்டத்தை உடனடியாக ஏற்பாடு செய்தோம். தொடர்பு கொண்டு பேசின உடனே சகோதரர் அவர்களும் மீனவர் பிரச்சனை என்று சொன்ன உடனே உடனே வந்து கலந்துக்கிறோம் என்று சொன்னாங்க. இந்த போராட்டத்தை இவ்வளவு குறுகிய காலகட்டத்திலே நடத்துவதற்கு ராமேஸ்வரம் பகுதியில் இருக்கக்கூடிய நகர்ப்பகுதி நகர செயலாளர், நகர தலைவர்கள் உடனே ஒரு வேலையை சொன்ன உடனே உடனே சுவரொட்டி ஒட்டு வேலை இரவு முழு என்னுடன் வந்து பன்னிரெண்டு மணி வரை இந்த களத்தில் நின்று இந்த மேடைகளை அமைத்து கொடிகளெல்லாம் அமைத்தவர்கள், விடிய விடிய சுவரொட்டியை ஒட்டியவர்கள், அவர்கள் அனைவருக்கும் ராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட நாம் தமிழர் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா யாரும் இப்படிலாம் செய்ய மாட்டாங்க. உடனே வந்து இவ்வளவு கூட்டத்தை கூட்டி உடனே செய்ய முடியாது. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணணும்னா அவன் வந்து எல்லாத்துக்கும் பணம் கொடுக்கணும். ஒரு ஆளுக்கு ஐநூறு ரூபா கொடுக்கணும் உட்கார்றதுக்கு, சுவரொட்டி ஓட்டுறதுக்கு பணம் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் பணம் கொடுக்கணும். கூட்டம் கூடுறதுக்கு, ஓடுறதுக்கு, நிற்கிறதுக்கு, வர்றதுக்கு எல்லாத்துக்கும் பணம் கொடுத்தா அவன் வந்து கூட்டமே நடத்த முடியும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. உணர்வோடு செயல்படக்கூடியவங்க அனைவருக்குமே வந்து நாம் தமிழர் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த உறவுகளே, நாம எல்லாருமே வந்து நமக்கு முன்னு பேசிய தம்பி எல்லாம் சொன்னாங்க, விடுதலை செய்ய மாட்டேங்கிறாங்க, படகுகளை பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க. ஏறத்தாழ எனக்கு தெரிஞ்ச ஒரு நூத்தி அறுபத்தி ரெண்டு படகுகளுக்கு மேல நம்மளுடைய படகுகள் அங்க இருக்கு. நமக்கு சொந்தமான படகுகளை ஏறத்தாழ நூத்தி அறுபத்தி ரெண்டு, என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் நூத்தி அறுபத்தி ரெண்டு படகுகள் இலங்கை அரசாங்கத்தினுடைய பிடியில் இருக்கிறது. ஆனா அந்த படகை மீட்டுத்தர சொல்லி எல்லாருமே போராடுறோம், எல்லா தலைவருமே பேசுறாங்க. இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கக்கூடிய கருணாநிதியுடைய மகனாக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை கடிதம் எழுதுகிறாரு. ஒன்னு அதுக்கு ஜெய்சங்கர் அவர்கள் அங்கிருந்து கடிதம் பிரதி கடிதம் எழுதுகிறார். காதல் கடிதம் எழுதுவோம் இல்லையா, அங்கிருந்து காதலி ஒரு கடிதம் எழுதுறார், அங்கிருந்து அவங்க ஒரு கடிதம் எழுது. அவருடைய அந்த கடிதத்தை அந்த செய்தித்தாளை பூரா அனைவருமே வந்து வாசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம் காதல் கடிதங்களை. ஏன் நாம் முதல்ல ஒரு அடிமையாக இந்த நாட்டிலே வாழ்கின்றோம் என்ற உணர்வை முதல்ல நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிறணும். தமிழ்நாட்டிலே வாழக்கூடிய அத்தனை பேரும் இந்திய அரசாங்கத்தினுடைய அடிமையாக இந்தியா சிறையிலே நாம் எல்லாம் பூட்டி வைத்திருக்கின்றோம் என்ற நிலையை இளைஞர்கள் உணர வேண்டும். நாம் ஒரு சிறந்த அடிமைகளாக தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவேதான் அடிமைகளுடைய குரலை சர்வாதிகாரிகள் கேட்க மறுக்கிறார்கள். என்றைக்குமே அடிமைகளுடைய குரலை சர்வாதிகாரிகள் கேட்க மறுப்பார்கள். அவருக்கு ஆதிக்கம் செலுத்துவார்களே ஒழிய அடிமைகளுடைய குரலை ஒருவரும் கேட்க மாட்டார்கள். ஆனால் கேட்பதற்கு ஒரு மொழி இருக்கிறது. அந்த மொழியிலே நாம் போராடினால் சர்வாதிகாரிகளுக்கு எட்டும். அந்த மொழியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த மொழியை தேர்ந்தெடுத்தா அவங்க எல்லாம் பயப்படுவாங்க. இல்லைன்னா நம்ம கடிதம் தான் நாமளும் எழுதிக்கிட்டே இருக்கணும், விடுதலை செய்யுங்க, விடுதலை செய்யுங்க, விடுதலை செய்யுங்கன்னு. இப்ப நூத்தி அறுபத்தி ரெண்டு படகுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மீனவரும் சிரமப்பட்டு, எனக்கு முன்பு பேசிய தோழர் சொன்ன மாதிரி எண்பது லட்சம் ஐம்பது லட்சம் அந்த அளவுக்கு வாங்கியிருப்பாங்க. வாங்கினா என்ன செய்வாங்க? தன்னுடைய மனைவியிடம் இருக்கக்கூடிய நகைகளை விற்று கடன் வாங்கி அந்த படகை எடுத்து போவாங்க. எடுத்துட்டு போன உடனே இலங்கை ராணுவம் பிடிச்சிட்டு போயிடும். அப்ப அவனுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய துன்பம், எவ்வளவு துயரம், எவ்வளவு கஷ்டப்படுறான். இதையெல்லாம் மு க ஸ்டாலின் அவர்கள் புரிந்து கொள்வார்களா? அவர்களுக்கு தெரியுமா? இதை பற்றி தெரியுமா? மீனவருடைய படும் துயரத்தை அவர்களுக்கு புரிஞ்சுக்க முடியுமா? இன்றைக்கு கூட நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தங்கச்சி மடம் பாம்பன் பகுதியில அதிகமான வாக்குகளை வாங்கியது யார் என்று சொன்னால் காங்கிரஸ் கூட்டணி தான் வாங்கியது. எந்த கட்சி தங்களுடைய படைகளை பிடித்து சிறைபிடித்து வைத்திருக்கிறதோ, எந்த ஆட்சி முறை நம்மளுடைய உடைமைகளை எல்லாம் பறித்து வைத்திருக்கிறதோ, எந்த ஆட்சி முறை மீனவர்களை அரை நிர்வாணப்படுத்தி தாக்கியதோ, எந்த ஆட்சி முறை மீனவர்களுக்கு தொடர்ச்சியாக கெடுதலை நினைக்கிறதோ, அந்த ஆட்சி முறைக்குத்தான் இன்றும் கூட ராமேஸ்வரம் தங்கச்சிமடம் பாம்பன் பகுதியிலே காங்கிரஸ் கூட்டணி, அதாவது திமுக கூட்டணிக்குத்தான் வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். அப்படின்னா என்ன சொல்றது? மக்கள் என்ன சொல்லலாம்? நாம வந்து பிடிபட்ட மீனவர்களுக்காக அவங்களுடைய குடும்பத்துக்காக போராடுகின்றோம், குரல் கொடுக்கிறோம். அன்னை செந்தமிழன் சீமான் வந்து இந்த மீனவர்களுக்காக தொடர்ச்சியா குரல் கொடுக்கிறார். நான் போய் சொல்லுவேன், அண்ணன் இந்த மீனவர் பாசறை பொறுப்புன்னு ஒண்ணு போடுங்களே அப்படின்னு சொல்லுவேன். டேய், நம்ம கட்சியே மீனவர் பாசறை தான்டா, அதுக்கு மட்டும் பாசறை பொறுப்பு இல்லடா அப்படிம்பாரு. கட்சியே மீனவருக்கான கட்சின்னு சொல்லுவார். ஆனா அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்த மக்களுக்கு மனம் வரவில்லை. எந்த அந்த மாதிரியான ஆட்சி முறையை ஒழிப்பதற்கான முயற்சியை இளைஞர்கள் எடுக்க வேண்டும், அடுத்த தலைமுறைகள் எடுக்க வேண்டும். நாம் ஒரு அடிமையாக தமிழ்நாட்டில் இருக்கின்றோம், நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலையை, ஒரு உறுதிமொழியை இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கல்வி நம்மகிட்ட இல்லைங்க. நம்ம படிக்கிற கல்வி திட்டம் நம்ம விட்டு இல்லை, அது இந்திய கல்வி திட்டம். அதுல ஜான்சி ராணி லட்சுமிபாய், சர்தார் வல்லபாய் பட்டேல், வீர சிவாஜி அவங்கள பத்தி இருக்கு. யாரு? இந்திய வரலாறு என்று சொன்னால் அது வட இந்தியர்களுடைய வரலாறு, நம்முடைய வரலாறு கிடையாது. இங்க இருக்கக்கூடிய வீரன் அழகுமுத்துக்கோனை பற்றியோ, இல்ல பேரரசு ஐயா பெருமுடிவை பற்றியோ, ஐயா முத்துராமலிங்கத்தேவரை பற்றியோ, மாமன்னர் மருதுகளை பற்றியோ, வேலுநாச்சியாரை பற்றியோட வரலாறு நமக்கான வரலாறு கிடையாது. அது வட இந்தியர்களுக்கான வரலாறு. நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் ஏன் படிக்கிறோம்? நாம் அடிமையாக இருக்கிறோம். தமிழர்கள் அடிமையாக இந்தியாவிலே காங்கிரஸ் வந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சி வந்தாலும் சரி, நாம் இந்தியர்களுக்கு அடிமை. இந்தியர்களுக்குன்னா வடவர்களுக்கு அடிமை. இந்த நிலையை மாற்ற வேண்டும். அப்ப கல்வி நம்மளிடத்திலே கிடையாது, மருத்துவம் நம்மள்ட்ட இல்ல, மருத்துவம் நம்மள்ட்ட கிடையாது, எல்லாம் இந்திய அரசு கொஞ்சம் கொஞ்சம் வரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வரி, அந்த வரியமா வாங்கிட்டு போயிட்டான். இப்ப ஏதுமே கிடையாது. ஏதும் இல்லாத ஒரு அனாதையாக நாம் தமிழ்நாட்டிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். தோழர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, அதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, நம்முடைய உரிமைகள் எல்லாம் பறிபோவது யாருடைய காலகட்டத்தில்? காங்கிரஸ் திமுக கட்சி ஆட்சி காட்சி தான் போடுறது. நம்மளுடைய வரி, நம்மளுடைய கல்வி உரிமை, மருத்துவ உரிமை, அனைத்து உரிமைகளுமே அனைத்து உரிமைகளும் காங்கிரஸ் திமுக கூட்டணியால் தான் போனது. மொழி உரிமை போயிருச்சு. வழக்காடு மன்றத்தில், நீதிமன்றத்தில் தமிழ்ல வாதாட முடியல. நாம கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? தமிழ்நாட்டிலே தமிழுக்காக, இனத்துக்காக, மொழிக்காக, மொழி விடுதலைக்காக, உரிமைக்காக பேசுவதற்கு சட்டமன்றத்திலே ஒரு சிறந்த ஆண்மகன் இல்லை. அதை புரிஞ்சுக்கிடணும். சட்டமன்றத்தில் சென்று ஒரு சிறந்த ஆண்மகன் தமிழ்நாட்டு உரிமைக்காக போராடினால் நம்மளுடைய உரிமைகள் கிடைக்கும். அந்த ஆண்மகன் தான் செந்தமிழன் சீமான் அவர்கள். அவர்களைத்தான் நாங்கள் வாக்குகளை கேட்கின்றோம். யார் பேசுவோம்? நான் கேட்கிற சட்டமன்றத்துல இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சுட்டா சொல்லி இந்த அண்ணா திமுக காரங்களை பார்த்தீங்கன்னா உள்ளேயே போலங்க, உள்ள போறாங்க, திரும்பி வராங்க, திரும்பி அப்படியே பெரிய வீரங்க மாதிரி பேசுறாங்க. எங்களுக்கு உடனடியாக சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறேன். ஏன்னா இருபத்தி ரெண்டு மீனவர்கள், மூன்று படகுகள் பிடிக்கப்பட்டிருக்க, என்றாவது ஒரு நாள் எவராவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இந்த பகுதியில் இருக்கிறவங்க சரிதான், ஒட்டுமொத்த எதிர்கட்சியில் இருக்கிறவங்க சரிதான், ஒரு நாளைக்கு ஒரு நாள் நாடாளுமன்றத்தையோ சட்டமன்றத்தையோ முடக்கியிருக்காரா சொல்லுங்க? உங்களுக்காக குரல் கொடுக்க என்னைக்காவது சட்டமன்றத்தில் நீங்க வாக்கு செலுத்தீர்களே? காதர் பாட்சா முத்துராமலிங்கம் ஒரு நாள் சட்டமன்றத்தில் வந்து என்னுடைய தொழில் இருக்கக்கூடிய படகுகளையும் மீனவர்களை பிடித்துட்டு போயிட்டாங்க, அதை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று என்றால் ஒரு நாள் ஏதாவது ஒரு நாள் செய்தித்தாள காட்டுங்க, திமுக அழைக்குன்னு சொல்லணும், நாம் தமிழர் சொல்லணும், ஆமாங்க நாங்க பேசியிருக்கோம்னு சொல்லணும். அதே மாதிரி நவாஸ்கனி நாடாளுமன்றத்தில் என்றாவது ஒரு நாள் எங்களுடைய மீனவர்கள் தொடர்ச்சியாக துன்புறுத்தப்படுகிறார்கள் சொல்லி நாடாளுமன்றத்தை புறக்கணித்தது உண்டா? சட்டமன்றத்தை சட்டமன்ற உறுப்பினர்கள் புறக்கணித்தது உண்டா? கிடையாதுங்க.
ஆனா நாம் என்ன செய்யறோம்? மீண்டும் அந்த அண்ணா திமுக திமுக வாக்குகளை செலுத்துகின்றோம், அவர்களுக்கு மீண்டும் அதிகாரத்தை கொடுக்கின்றோம். அதனாலதான் நம்மளுடைய நிலை இந்த நிலையில இருக்கிறது. இதுக்கு ஒரு மாற்றம் வேண்டும். அது நரேந்திர மோடியா இருந்தாலும் சரி, இங்க வந்து சுஷ்மா சுவராஜ் வந்தாங்க, அவங்களா இருந்தாலும் சரி, எல்லாரும் மீனவர்களை பத்தி என்றாவது சிந்தித்தது உண்டா? பேசியிருக்கிறாங்களா? என்னைக்குமே பேசுனது கிடையாது. அவர்களுக்கு விவசாயிகளை பற்றியோ மீனவர்களை பற்றியோ எந்த விதமான கவலையும் கிடையாது. அவர்கள் எல்லாம் கார்பரேட்டுடைய ஏஜென்ட்டுகள். ஏன் பாரத பிரதமர் தெரியாதா? இந்த ஒரு சுண்டக்கா நாடு, சுண்டப்பா எல்லா பேரும் ரெண்டு, எல்லா பேரும் ரெண்டு வேற நிக்கவே இடம் இருக்காது ஸ்ரீலங்காவில். அப்புறம் எப்படி மீன் படகுகளை பிடிக்கிறான், மீனவர்களை சிறை பிடிக்கிறான்? இந்திய அரசாங்கம் அவங்களை பிடிக்க சொல்லுது. இதான் உண்மை. இந்திய அரசாங்கம் எல்லை தாண்டி வந்தால் உனக்கு தெரிந்தால், அல்ல எல்லை தாண்டாட்டாலும் பரவாயில்லை, பக்கத்துல வந்தால் மீனவர்களை பிடிச்சி சிறையில போடு, நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். அவனை சிறையில போடு, அவனுக்கு தண்டனை கொடு, அவன் மேல கொலை வழக்கு பதிவு செய்ய, நான் ஒண்ணுமே கேட்க மாட்டேன். இல்லைக்கா கேட்டிருக்காங்களா? ஏனென்று சொன்னால் இந்த மீனவர்களை பிடிக்க சொல்வது இந்திய அரசுதான், பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான். அவர்கள்தான் காரணம். அவர்கள்தான் படைகளை மீட்டு தர முடியாமல் இல்லை. நூத்தி அறுபத்தி ரெண்டு படை இந்த வரைக்கும் இருக்குமா? இங்க ஏன் அதை மீட்டு தர முடியாதா? வல்லாதிக்க நாடு சொல்றீங்க, உலகத்திலே நாங்கெல்லாம் வல்லரசுன்னு சொல்றீங்க. வல்லரசு நாடு வந்து ஒரு குட்டி இருக்கிற ஒரு ஒரு பேர் ஒன்றரை கோடி பேர் இருக்கார, அவன் நாடுக்கிற படைகளை மீட்டு தர முடியாதா? ஒரு பாரம்பரிய உரிமையை மீட்டு தர முடியாதா? எத்தனை ஆண்டு காலமாக மீன் பிடிச்சிட்டு இருக்கிறோம், எத்தனை ஆண்டு காலமாக பாரம்பரியமாக மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பாரம்பரிய உரிமையை இந்திய அரசாங்கம் நினைத்தால், தமிழக அரசாங்கம் போராடினால் பெற்றுத்தர முடியாதா? முடியும். ஆனால் அவர் விரும்பவில்லை. அவர்கள் அவர்கள் தமிழர்களை அடிமையாகவே இருக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். அந்த அடி அதனால்தான் இவர்கள் மீன் தொழிலை ஒழிக்க வேண்டும், இந்த கடற்பகுதியை ஒட்டுமொத்தமாக கார்பரேட் நிறுவனத்திலே ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. இப்படியெல்லாம் கடுமையான ஒரு நெருக்குதலை கொடுத்து இந்த மீன்பிடி தொழிலை ஒட்டுமொத்தமாக அழிக்க வேண்டும், மீனவர்களை இந்த பகுதியை விட்டு விரட்ட வேண்டும். எல்லா மீனவர்களையும் விரட்டிட்டு சுதந்திரமாக கார்பரேட் கம்பெனிகள் இங்கு வந்து தொழில் செய்ய வேண்டும் என்ற சிந்தனை அவர்களிடத்தில் இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்று ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கூட இந்த ராமேஸ்வரம் போய் கடலுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்திய அரசு, மோடி அரசு. இவைகளெல்லாம் நாம் அடித்து விரட்ட வேண்டும் என்று சொன்னால் ஒரு வல்லமை மிக்க உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை கொடுத்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இது காலத்தினுடைய கட்டாயம். அப்படிலாம் நீங்க செய்யலைன்னா இன்னும் கொஞ்ச காலத்துல, ஐந்து வருடம் தான் இல்ல பத்து வருடத்துல மீன்பிடி தொழிலை ஒட்டுமொத்தமாக இந்திய அரசாங்கம், அது காங்கிரஸ் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, இரண்டு கட்சிகளும் இணைந்து நம்முடைய மீன்பிடி தொழிலை மீனவர்களை ஒட்டுமொத்தமாக அழித்துவிட்டு இந்த கடல் பகுதியை முழுவதுமே அதானி அம்பானி அவர்களிடத்திலே விற்கப் போகிறார்கள் என்ற செய்தியை நான் இப்போது சொல்லுகிறேன். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கடற்கரை அதானி அம்பானி அவர்களிடத்திலே செல்ல போகிறது. ஆகவே ஒரு அதிகாரமிக்க ஒரு உரிமைகளை பற்றி போராடக்கூடிய, உண்மையிலேயே மொழி இன விடுதலைக்காக, தமிழ் தேச இன விடுதலைக்காக போராடக்கூடிய செந்தமிழ் அம்மன் சீமான் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை சொல்கிறேன். அவர்களிடத்திலே ஆட்சி அதிகாரம் கொடுத்து அவர்களை ஆட்சி கட்டளிலே செந்தமிழ் சீமான் அவர்களை முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்ற ஒரு உறுதிமொழியை இளைஞர்கள், தலைமுறை பிள்ளைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.